ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlog மகா சிவராத்திரி அன்னைக்கு எடுத்தது தான். மகா சிவராத்திரி புதன்கிழமை வந்துருந்துச்சு. செவ்வாய்க்கிழமை பூஜை சாமானெல்லாம் தொலைக்க முடியாதுன்றதுனால திங்கக்கிழமையே பூஜை சாமானெல்லாம் தொலைக்கி ரெடியாக வச்சுருந்ததுனால எனக்கு புதன்கிழமை பூஜை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது. எப்போவுமே என்னோடய பூஜையை பார்த்திங்கன்னா வெளியில் இருந்து தான் ஆரம்பிப்பேன். அதே மாதிரி தான் துளசி செடியில் இருந்து தான் பூஜையை ஆரம்பிப்பேன். ஃபஸ்ட்டு துளசி செடி கிட்ட பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் பூ எல்லாமே வச்சுட்டு நெய்வேத்தியத்துக்கு ட்ரை கிரேப்ஸ் தான் வச்சுருந்தேன். வச்சு அதுக்கப்புறமா ஊதுபத்தி காட்டி பூஜையை முடிச்சுட்டு வாசப்படியில் இப்போ மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டு எப்போவுமே வாசப்படியில் பார்த்திங்கன்னா லெமன் வந்து கட் பண்ணி வைப்பேன். அது வந்து ரெகுலராக மிஸ் பண்ணாமல் பண்ணுவேன். ஏன்னா கந்திஷ்டிக்கு ரொம்ப நல்லது. அதனால அதுவும் ரெடி பண்ணி வச்சுட்டு இங்கேயும் சாம்பிராணி ஏற்றி பூஜை பண்ணிக்கினேன். வாசலில் எப்போவுமே குலதெய்வம் வந்து வாசம் இருப்பாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு வாசப்படியை க்ளீனாக வச்சுக்க பாருங்கள். அதே மாதிரி வாசப்படியில் விளக்கேற்றுறதுமே அவ்வளோ நல்லது. அதனால நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து விளக்கேற்றணும். அதனால துளசி செடியிலேருந்து விளக்கேற்றி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூம்குள்ளே வந்து புள்ளியார் அபிஷேகம் பண்ணி காலையில் பார்த்திங்கன்னா பால் காசி வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டேன். இது வந்து சாயங்காலமாக பண்ணது தான். சாயங்காலம் பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து சிவலிங்கம் வந்து இல்லை. அதனால அண்ணாமலையார் ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கிறது. அதனால நான் என்ன பண்ணேன்னா அந்த ஃபோட்டோவே பன்னீரை வச்சு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு அதுக்கப்புறமா விளக்கேற்றுறதுக்கு தான் ரெடி பண்ணின்னு இருக்கேன். நான் பார்த்திங்கன்னா இந்த விளக்கு வாங்கின்னு வந்து ரொம்ப நாளாக இருந்துச்சு. சரி, நான் வந்து கோயிலுக்கு போகிற பிளான் இருக்குது. அதனால நம்ம இந்த பெரிய விளக்கு ஏற்றினோன்னா கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்கும் கொஞ்சம் விளக்கு நின்று எரியுன்றதுக்காக கொஞ்சம் பெரிய சைஸ் விளக்கு தான் வந்து எடுத்திருந்தேன். 6 விளக்கு ஏற்றலான்றதுக்காக இந்த 4 விளக்கு ரெடி பண்ணிவிட்டு 2 மா விளக்குமே ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்தா விளக்கு எல்லாமே எண்ணெய் திரி எல்லாமே போட்டு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அரிசி மாவில் கொஞ்சமாக மஞ்சள் போட்டு நெய் விட்டு பச்சை பாலில் ஊற்றி இந்த மாதிரி ஈஸ்வரர் வந்து ரெடி பண்ணேன். இப்படி பண்ணது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு லிங்கம் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம வீட்டில் பழக்கம் இல்லைன்னு சொல்கிறாங்களா, அதனால அந்த ரிஸ்க் எடுக்கலை. லிங்கம் வைக்கணுன்ற ஆசை இருக்கிறதுனால நான் பார்த்திங்கன்னா இப்படி அரிசி மாவில் வந்து இப்படி லிங்கம் ரெடி பண்ணி வச்சு பூஜை பண்ணிப்பேன். அப்படி இல்லாட்டி தண்ணியை வந்து ஐஸ் க்யூப் மாதிரி பண்ணிவிட்டு அதில் லிங்க வடிவத்தில் வச்சு பூஜை பண்ணிப்பேன். இப்படி தான் வந்து இந்த மாதிரி விசேஷ நாட்களில் நான் வச்சு பூஜை பண்ணுறது. சரி, அபிஷேகம் பண்ணணும் இல்லையா இன்றைக்கி முக்கியமாக நம்மக்கிட்ட தான் லிங்கம் இல்லை. ஆனால் இந்த ருத்ராட்சி மாலை வந்து நம்ம வீட்டில் இருக்குது. நான் வந்து நிறைய பூஜையில் காட்டியிருந்தேன். அதனால சரி இந்த ருத்ராட்சிக்கே பார்த்திங்கன்னா நம்ம ஈஸ்வரரை மனசில் நினச்சி அபிஷேகம் பண்ணலான்றதுக்காக இன்றைக்கி அபிஷேகம் தான் பண்ணின்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு பால் அபிஷேகம் தான் பண்ணேன். நான் கொஞ்சம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மௌரிஷாவை பண்ண சொன்னேன். 2 பேருமே மாற்றி மாற்றி பண்ணோம். 2 பேருமே ஒரு பொழுது இருக்கிறோம். அதனால மௌரிஷ கையாலையுமே பூஜையை பண்ண வச்சேன். பால் அபிஷேகம் ஆனதுமே பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், தேன், விபூதி இதில் தான் வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப திருப்தியாக பூஜை முடிஞ்சிருந்தது. இப்படி ருத்ராட்சி மாலைக்கு பார்த்திங்கன்னா அபிஷேகம் எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் வந்து அப்படியே ஈஸ்வரருக்கு மாலையாக போட்டு பூஜைக்கு வந்து ரெடி பண்ணிக்கினேன். தேன் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால தேன் விட்டுமே அபிஷேகம் பண்ணியிருந்தேன். இப்படி அபிஷேகம் பண்ணதுலேயே அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஈஸ்வரர் மேலேயும் ஒரு ஒரு சொட்டு வச்சு எடுத்துக்கினேன். ஏன்னா அந்த ஈஸ்வரருக்கு வந்து அபிஷேகம் பண்ண முடியாது இல்லையா, அதனால சும்மா சாங்கியத்துக்கு ஒரு ஒரு சொட்டு வச்சு எடுத்துக்கினேன். இப்போது அபிஷேகம் பண்ண மாலையை பார்த்திங்கன்னா அப்படியே லிங்கத்து மேலே அப்படியே மாலையாக போட்டு அலங்காரம் பண்ணேன். என்னோட மனசு திருப்தி, அதே மாதிரி எனக்கு என்ன தோணுச்சோ அப்படி தான் நான் பண்ணேன். ஏன்னா இப்போ லிங்கம் இல்லைன்றதுக்காக நம்ம அபிஷேகம் பண்ணாமல் விட முடியாது இல்லையா. எனக்கு நார்மலாகவே அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். சரி நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு பண்ணலான்றதுக்காக தான், அது சரியாக தப்பாக தெரியாது. நான் வந்து இப்படி ருத்ராட்சி மாலைக்கு தான் பார்த்திங்கன்னா எப்போவுமே அபிஷேகம் பண்ணிப்பேன். அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி விளக்கு ஏற்றிட்டு அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ இப்படி ரெடி பண்ணிவிட்டு விளக்கு எல்லாமே ஏற்றிட்டேன். நெய்வேத்தியத்துக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி முக்கியமாக கொள்ளு வந்து ஊற வச்சு அது 5 பொருள் வந்து ஊற வச்சு நான் வந்து சுண்டல் மாதிரி செய்வேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொள்ளு, அதுக்கப்புறமா முக்கடலை, இந்த மாதிரி 5 பொருளும் சேர்த்து ஊற வச்சுருந்தேன். அதை தான் வந்து சுண்டலாக செஞ்சு வச்சேன். அதுக்கப்புறமா பைத்தம்பருப்பு பாயாசம் செஞ்சு வச்சேன். ஏன்னா ஸ்வீட் எதனா வைக்கணும் இல்லையா, அதனால பைத்தம்பருப்பு பாயாசம். அதுவும் முதல் கால் பூஜை பண்ணுறதுக்கு முக்கியமாக பால் அபிஷேகமும் பைத்தம்பருப்பு பாயாசம் வச்சு பூஜை பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால அப்படி தான் ரெடி பண்ணியிருந்தேன். நான் வந்து போன வருஷம் வீட்லேயே பார்த்திங்கன்னா 4 கால் பூஜையுமே பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த வாட்டி பார்த்திங்கன்னா சரி கோயிலுக்கு போகலாம். ஏன்னா போன வாட்டி 1 மணிக்கு மேலே கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அந்த அளவுக்கு தூக்கம். அதனால சரி இந்த வாட்டி அந்த தப்பு பண்ண வேணான்றதுக்காக கோயிலுக்கே போயிட்டோம். ஒரு 10 மணிக்கா பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம்தான் இருந்தாலும் 10 மணிக்கா கோயில்கிட்ட போயிட்டு ஃபுல்லாக நைட் ஃபுல்லாக வந்து கோயிலில் இருந்துட்டு காலையில் தான் வந்தோம். அதனால இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக ஜாகரணை முடிச்சிட்டோம். மௌரிஷாவும் இருந்தது ரொம்ப சந்தோஷம். ஆனால் பாவம் குழந்தைய பார்க்க தான் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் வந்து அவங்களா நானும் இருக்கிறமான்னு சொல்லும்போது நம்ம வேணான்னு சொல்கிறது எனக்கு என்னமோ சரியாக படுறதில்ல. அதனால நான் இருன்னு சொல்ல மாட்டேன். அவங்களா இருக்கிறேன்னு சொன்னாங்கன்னா நான் வந்து வேணான்னு சொல்ல மாட்டேன். அவங்களுக்காக இருக்கணும்னு தோணுச்சுன்னா இருக்கட்டும்ன்றதுக்காக விட்டுடுவேன். அவங்களுமே நாம் பூஜை பண்ணுறோம் இல்லையா, அதை பார்த்து அவங்களும் நாமும் இப்படி பண்ணணும், நாமும் அம்மா இருக்கிறாங்க நாமளும் இருக்கலான்ட்டு இப்போது ஒன்று ஒன்றா அவங்களும் ஆரம்பிக்கிறாங்க. சரி சாமிக்காக இருக்கிறது நல்லது இல்லையா, அதனால நான் எதுவுமே சொல்லிக்க மாட்டேன்.
அவங்களுமே ஃபுல்லாக ஒரு பொழுது இருந்தாங்க. அதுக்கப்புறமா கோயிலுக்கும் வந்து ஜாகரணை இருந்தாங்க. நைட் ஃபுல்லாக முழிச்சு நின்றுட்டு காலையில் வரும்போது பார்க்க முடியல. குழந்த மூஞ்சி சின்னதாக இருந்துச்சு. எதுவுமே சொல்லிக்கல, சரி சைலண்ட்டாக இருந்தேன். அவங்களுக்கு மனசுக்கு தோணுது இல்லையா நாமளும் இருக்கணுன்ட்டு, அதுவே ஒரு பெரிய விஷயம். இருக்கட்டும் தப்பு இல்லைன்ட்டு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். அதே மாதிரி தான் நைட்டு பார்த்திங்கன்னா நெய்வேத்தியத்துக்கு பார்த்திங்கன்னா பழம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வேக வச்ச சுண்டல், பச்சை பயிர் பாயாசம், அதுக்கப்புறமா தேன் வச்சுருக்கேன். முக்கியமாக தேன் வைக்கணுன்னுவாங்களா, அதனால தேனுமே வச்சுருக்கேன். நெய்வேத்தியத்துக்கு வச்சுட்டு சாம்பிராணி ஏற்றிட்டு தேங்காய் உடச்சி பூஜை பண்ணேன். தேங்காய் உடைச்சதுமே கற்பூர தீபாரத்தனை காட்டிட்டு திருப்தியாக வந்து பூஜையை முடித்தேன். ஏன்னா ஹஸ்பண்டும் வீட்டில் இருந்தாங்களா, அதனால எல்லோரும் சேர்ந்து பூஜை பண்ணுறதுமே ஒரு ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. மௌரிஷாவும் ஒரு பொழுது இல்லையா, அதனால இன்னுமே திருப்தியாக இருந்தது. பூஜையை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் விட்டு அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட்க்கும் மோஹித்துக்கும் பார்த்திங்கன்னா டிஃபன் கொடுத்துட்டோம். அவங்க ரெண்டு பேருமே வரல, வீட்லேயே தான் இருந்தாங்க. அதனால் அவங்க ரெண்டு பேருக்குமே டிஃபன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் கோயிலுக்கு கிளம்புனோம். நானும் மௌரி அதுக்கப்புறமா சதீஷ் ஒய்ஃப் 3 பேருமே கோயிலுக்கு போனோம். அங்கேருந்து அண்ணியுமே வந்திருந்தாங்க கூட கோயிலில் இருக்கிறதுக்கு. அதனால நாங்கள் 4 பேருமே கோயிலில் இருந்துட்டு காலையில் தான் வந்தோம். வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி 10 மணிக்காக தான் கிளம்புனோம். கோயிலில் போய் சேர்கிறதுக்கு 10:30 மணி ஆச்சு. போனதுமே புள்ளியாரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்குள்ளே போனோம். அந்நேரத்துக்கு பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது. சாமி பார்க்கவே பார்த்திங்கன்னா 10:30 மணி இல்லையா, கொஞ்சம் ரஷ் எல்லாம் இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் நைட்டு முழிச்சின்னு இருக்கிறதுக்கு ஜனம் இருப்பாங்க, சாமி க்யூவில் வந்து கொஞ்சம் ரஷ் இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் 1 மணி வரைக்குமே அவ்வளோ கூட்டம் வந்துனே இருந்தாங்க. அது எங்கேருந்து தான் வந்தாங்கன்னு தெரில. 1 மணிக்குமே பார்த்திங்கன்னா க்யூ அவ்வளோ ஃபுல்லாக இருந்துச்சு.
பாருங்கள், எவ்வளோ க்யூ எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. அதனால நாங்கள் என்ன பண்ணோம், 1 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் சாமியை பார்த்தோம். அது வரைக்குமே பரதநாட்டியம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா சாமி பாட்டு எல்லாமே பாடி பஜனை பண்ணின்னு இருந்தாங்க. அது எல்லாமே கேட்டுன்னு அப்படியே உக்காந்துன்னு இருந்தோம். கோயில் வந்து நல்ல பழைய கோயில், ஆனால் ரொம்ப அருமையாக இருக்கும். சுற்றியுமே 5 லிங்கம் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பழைய காலத்து கோயிலுன்றதுனால அந்த பாரம்பரியம் அப்படியே இருக்கும். ரொம்ப திருப்தியாக கோயிலில் இருந்ததுனால சத்தியமாக சொல்கிறேன், சுத்தமாக தூக்கன்றதே இல்லை. ஏன்னா எல்லாருமே உக்காந்துருந்தாங்க இல்லையா, அது அவங்கள பார்த்துன்னு பாருங்கள், பரதநாட்டியம் ஒரு பக்கம் நடக்குது. எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு காலையில் வரைக்குமே இவ்வளோ பேர் இருந்தாங்க. ஒரு 4 மணில இருந்து தான் குறையவே ஆரம்பித்தாங்க. அது வரைக்குமே ஜனம் அப்படியே இருந்தாங்க. பரதநாட்டியம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பஜனை இருந்துச்சு. நிறைய சாமி பாட்டெல்லாம் பாடி பஜனை பண்ணாங்க. அது எல்லாமே இருக்கவே யாருமே அந்த இடத்த விட்டு ஏஞ்சி போகல. அந்த அளவுக்கு வயசானவங்கள இருந்து எல்லாருமே இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுதான் நினச்சோம், இவங்களெல்லாமே இருக்காங்க, இவ்வளோ வயசானவங்கெல்லாம் இருக்காங்க, நாம தான் நம்மளால் முடியுமா முடியாதான்ட்டு ரொம்ப யோசிக்கிறோமோன்னு நினச்சேன். ஏன்னா போன வருஷம் பார்த்திங்கன்னா நான் 1 மணிக்கு படுத்துட்டேன், என்னால் முடியலன்னு சொல்லிட்டு ஒரு மணி 1:30 மணி இருக்கும் படுத்துட்டேன். அதனால இந்த வருஷம் நம்ம வீட்டில் மட்டும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு தான் கோயிலுக்கே வந்தேன். வெற்றிகரமாக ஃபுல்லாக முழிச்சிருந்து அதுவுமே ரொம்ப திருப்தியாக 2 வாட்டி மூலஸ்தானத்துக்கு போய் சாமி பார்த்து ரொம்ப திருப்தியாக வந்து பூஜை நடந்துச்சு. பரதநாட்டியம் முடிஞ்சதுமே கோயிலில் பார்த்திங்கன்னா அந்த ட்ரம்ஸ் வச்சாங்க. ஆனால் எதுக்கு வச்சாங்கன்னு தெரில. ஆனால் இது ஒரு 10-15 நிமிஷத்துக்குமே இந்த ட்ரம்ஸ் வாசிச்சுன்னு இருந்தாங்க. அதை விட முக்கியமாக நைட்டு வந்து எல்லாருக்குமே டீ சப்ளை பண்ணாங்க. அதுவும் ஏலக்காய் தட்டி போட்டு டீ அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அது என்னது 1 மணி 2 மணி ஆக ஆக ரொம்ப குளிர ஆரம்பிச்சிடுச்சு. அந்த நேரத்துக்கு அந்த சுட சுட டீ கொடுக்கறது அவ்வளோ நல்லா இருந்தது. உக்காந்து அந்த டீ குடிச்சிட்டு ஒரு 2 வாட்டி வாங்கி குடிச்சிருப்போம் அந்த குளிருக்கு. வாங்கி குடிச்சிட்டு அப்படியே சாமி பாட்டையும் கேட்டுன்னு அப்படியே எப்படி டைம் போச்சுன்னு தெரில. அண்ணியுமே கூட இருந்ததுனால அப்படியே பேசின்னு நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு 1 மணிக்கு ஒரு வாட்டி போய் சாமி கும்பிட்டோமா. அதுக்கப்புறமா மறுபடியும் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு 5 மணிக்கு அப்படி போய் மறுபடியும் சாமி கும்பிட்டு 5:30 மணிக்கு எல்லாமே கோயிலேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி நேராக வீட்டுக்கு வந்தோமா. வீட்டுக்கு வந்தால் எல்லா விளக்குமே நான் நினச்சேன் நம்ம கொஞ்சம் பெரிய விளக்காக வைக்கலாம், கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்கும் நமக்கு விளக்கு எரிஞ்சால் நல்லா இருக்கும்ன்ட்டு. அதே மாதிரி நான் ஏற்றி வச்ச 4 விளக்குமே அழகாக எரிஞ்சு நினச்சா பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறமா உள்ளே வந்து அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு அதுக்கப்புறமா தான் போயிட்டு ஃபஸ்ட்டாக வெளில பெருக்கிட்டு கோலம் போட்டு வந்துட்டேன். ஏன்னா வெளியில் வேலை முடிச்சிட்டாலும் நமக்கு ஒரு ஒரு வேலையாக முடியுன்றதுக்காக வெளியில் கோலம் போட்டு வந்தேன்.
வெள்ளை கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வீடு எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நேற்று வச்சுருந்த பூ எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். எடுத்துட்டு இன்றைக்கி காலையில் நெய்வேத்தியத்துக்கு பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் தான் செஞ்சேன். சக்கரை பொங்கல் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நேற்று வச்சுருந்த பூ எல்லாமே எடுத்துட்டேன். விளக்கு எல்லாமே எரிஞ்சு நின்ச்சா அது எதுவுமே எனக்கு மறுபடியும் குளிர வச்சு திரி மாற்றணும்னு தோணல. அழகாக எரிஞ்சுன்னு இருக்குது, நம்ம எதுக்கு அதை வேறு குளிர வைக்கணுன்ட்டு அப்படியே திரியை கொஞ்சம் முன்னாடி தள்ளிட்டு பூ போட்டு மறுபடியும் அந்த மாவிளக்குல மட்டும் நெய்யை விட்டு விளக்கேற்றிக்கினேன். மீதி எல்லாமே அந்த விளக்கெல்லாமே அப்படியே தான் எரிஞ்சு நின்றுச்சு. மாவிளக்கு மட்டும் ஏற்றிக்கினேன். ஃபுல்லாக சுற்றி தொடச்சிட்டு அதுக்கப்புறமா சாம்பிராணி காட்டிட்டு கற்பூர தீபாரத்தனையும் காட்டிட்டேன். நான் செஞ்சு வச்ச சக்கரை பொங்கல் நைவேத்தியமாக வச்சுட்டு சாம்பிராணி, ஊதுபத்தி, கற்பூர தீபாரத்தனை எல்லாம் காட்டிட்டு விபூதியை நெத்தியில் இட்டுட்டு பூஜையை வந்து அப்படியே திருப்தியாக முடிஞ்சிச்சு.
என்னோடய சிவராத்திரி பூஜையை வந்து வீட்டில் இப்படி தான் பண்ணியிருந்தேன். நீங்கள் எப்படி பண்ணீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Until then it's bye from Kavitha Kannan. Thank you.